ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எஸ்.ஏ.சந்திரசேகர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எஸ்.ஏ.சந்திரசேகர் இயக்கி பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன, நல்ல வசூல் பெற்றிருக்கின்றன. பல படங்கள் 50 நாட்களுக்கு மேலே ஓடியும் நல்ல லாபமும் கிடைத்திருக்கின்றன. ஆனாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்போது எஸ்.ஏ.சந்திரசேகர் இயக்கி அதிக லாபத்தை அள்ளித்தந்த 5 படங்களை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். முதலில் சட்டம் ஒரு இருட்டறை, விஜயகாந்த் பூர்ணிமா ராவ் நடித்த படம். சட்டம் ஒரு இருட்டறை படம் மூலம் முதன் முதலாக எஸ்.ஏ.சந்திரசேகருக்கும் விஜயகாந்துக்கும் 100 நாள் ஓடிய படமாகும். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல சாதனை செய்தது. விஜயகாந்திற்கு நல்ல மார்க்கெட் உருவாக காரணமாக இருந்த படம் சட்டம் ஒரு இருட்டறை. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை கொடுத்தது. அடுத்து சாட்சி, விஜயகாந்த் விஜி நடித்த படம். இந்த படமும் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் தயாரிப்பாளரான PS வீரப்பாவுக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து செந்தூர பாண்டி, விஜயகாந்தும் விஜயும் இணைந்து நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. தயாரிப்பாளருக்கு நல்ல லாபமும் கிடைத்தது, நன்றாகவும் ஓடியது. அடுத்து நான் சிகப்பு மனிதன், ரஜினி அம்பிகா நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நன்றாக ஓடியது. எல்லா இடங்களிலும் நன்றாக ஓடி அருமையான வசூல் பெற்றது. நல்ல தரமான படமும் கூட. இந்த படம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தை தந்தது. அடுத்து ஒன்ஸ் மோர், சிவாஜி விஜய் சிம்ரன் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களில் நன்றாக ஓடியது. தயாரிப்பாளருக்கு நல்ல லாபமும் கிடைத்த படம் ஆகும். எஸ்.ஏ.சந்திரசேகர் இயக்கி இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் வசூலில் லாபத்தில் இந்த படங்களுக்கு பின்தான் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.